ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சை பயிறு வச்சு ரொம்ப சுவையான ஒரு laddu recipe ரொம்ப எளிமையான முறையில் செஞ்சிடலாம். இது போல் laddu செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் போலையும் செஞ்சு கொடுக்கலாம். கடாயில் 2 டம்ளர் பச்சை பயிறு எடுத்துக்கலாம். பச்சை பயிரை மிதமான சூட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நான் இன்னைக்கு பச்சை பயிறு கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுக்க போகிறதில்ல. ஆனால் நல்லா சூடேறி நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்க போகிறேன். பச்சை பயிரில் நிறைய நார் சத்து இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்ஸ் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ பச்சை பயிரை நான் கலர் மாறாமல் நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருவோம். அதே கடாயில் எந்த டம்ளரில் பச்சை பயிர் அளந்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலையுமே மிதமான சூட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வேர்க்கடலையோட பெனிஃபிட்ஸ் நான் சொல்லி உங்களுக்கு தெரியணுங்கிறது இல்லை, அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. வேர்க்கடலையும் நல்லா மொறு மொறுன்னு வறுபட்ட உடனே இன்னொரு பிளேட்டில் மாற்றி வச்சுருவோம். கடாயில் 1/4 கப் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடான உடனே 2 துண்டு தேங்காய் நான் நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை எண்ணெயிலேயே நல்லா வறுத்து எடுக்கணும். நான் தேங்காவை நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நான் வறுத்து எடுக்க போகிறேன். தேங்காய் ஒரு 75% வறுப்பட்ட உடனே கை நரைச்ச முந்திரி பருப்பு, பாதாம் சின்ன சின்னதாக கட் பண்ணது, இதையும் தேங்காவோடவே சேர்த்தி நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாதாம் முந்திரி பருப்போட சேர்த்தி தேங்காய் இன்னும் அடுத்த ஒரு 25%மே நல்லா மொறுமொறுன்னு வறுப்பட்டு வந்தாச்சு. வேர்க்கடலை நல்லாவே ஆறி இருக்கு. நான் இன்னைக்கு தோலோட தான் அரைக்க போகிறேன். நீங்கள் விருப்பம் இல்லை அப்படின்னா தோலை நீக்கிட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பவுடராக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக 1க்கு 2 இருக்கிற மாதிரிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதே மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருந்த பச்சை பயிரையுமே ஒரு 2 பேட்சில் நான் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். ஏன்னா ஜாஸ்தியாக இருக்குங்கிறனால. இதையுமே நெய்லேயே போட்டுடலாம். ஃப்ளேமை இப்போது நான் மிதமான சூட்டில் தான் வச்சுருக்கிறேன். ஸோ 2 பேட்ச் பச்சை பயிருமே நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பச்சை பயிறு ரொம்ப பவுடராட்டம் அரைக்க முடியாது, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைச்சி போட்டு வரும். மிதமான சூட்லேயே வேர்க்கடலையும் பச்சை பயிரையும் நல்லா இது போல் நெய்யில் கலந்துட்டுக்கணும்.
ஒரு 5 நிமிஷம் கை விடாமல் இது போல் கிளறிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு பேனில் 1.75 டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கலாம். வெல்லத்தை நல்லா பொடிச்சிட்டு சேர்த்திக்கலாம். இதில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுக்க போகிறோம். நீங்கள் தூசி இல்லாத வெல்லம் சேர்த்துறீங்க அப்படின்னா மிக்சி ஜாரில் கூட பச்சை பயிரோட சேர்த்தி வெல்லத்தை அரைச்சி எடுத்து கூட நெய் ஊற்றி உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த வெல்லத்தில் கொஞ்சம் தூசி இருக்கலாம், அதனால நான் நல்லாவே இது போல் காய்ச்சி எடுத்துக்கிறேன். வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடட்டும். அதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துப்போம். கம்பி பதம் எதுவும் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, ஆனால் கொஞ்சம் திக்னஸ் ஆகணும். பச்சை பயிறு மாவில் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் போட்டு நல்லா கலந்துட்டரலாம். கடைசியாக ஏலக்காய் தூள் சேர்த்தும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருந்த வெல்லம் பாகை வடித்து சேர்த்திக்கலாம். வெல்லம் பாகை ஒட்டுக்கா சேர்த்தாம பேட்ச் வைஸாக சேர்த்தி நல்லா கீழேருந்து மேலே வர அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈரப்பதமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதமாக இருந்தாவே நம்மளால் உருண்டை பிடிக்க முடியும். இப்போ இதெல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் சூடாக இருக்கும். கை பொறுக்கிற சூடு வர அளவுக்கு ஆற விட்டுடலாம். அதுக்கப்புறமா உருண்டை பிடிக்கலாம். பச்சை பயிர் மாவை நல்லா ஒரு முறை இது போல் கலந்துட்டுட்டு நல்லா கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இப்போ உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். மீடியம் சைஸ் உருண்டை பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இது ரொம்ப சாப்பிட முடியாது, கொஞ்சம் சாப்பிட்டாவே ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஏன்னா நிறைய ஃபைபர் ப்ரோட்டீன்லாம் இருக்குது. பாருங்க, ரொம்ப சுலபமாக பச்சை பயிறு உருண்டை ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தினம் காலையில் ஒரு உருண்டை, சாயந்தரம் ஒரு உருண்டை சாப்பிட்டாவே போதும். ஸ்டொமக் ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும் ப்ரோட்டீன் இருக்கிறனால. மீதி உள்ள எல்லா மாவுலேயுமே நான் அதே சைஸில் நான் பால்ஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே பச்சை பயிறு laddu செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.